கையில கொடு, கொட்டிடுற என் தாய் அங்காளி கொட்டு ஃபுல்லத்தையும்.
மொத்தமாக
எல்லாருமே பண்ணலாம். எல்லாரும் பண்ணும்போது முதல்ல சீனிவாசனை நினைச்சுக்கோங்க. யாரு சீனிவாசன்?
ஏய், என்ன நினைச்சீங்க?
அம்மா, இந்த இடம் வேற தண்ணியா இருக்குது வேறம்மா, தண்ணியை வேற உடச்சு வச்சுக்குதுமா. என்னது அவருக்கு நல்ல மாதிரி அவர் நினைச்சது நடக்கணும்னு நினைச்சுக்கிட்டு, ரெண்டாவது உங்க குடும்பத்துல இருக்க உங்க உடைய சூழ்நிலை என்னவோ அதை நினைச்சுக்கோங்க. அதையும் நினைச்சுக்கிட்டீங்கன்னா அதாவது ஒன்று அவருக்கு தீரும், இரண்டாவது உங்களுக்கு தீரும். புரியுதுங்களா? இப்போ இது கொடுப்பா, எல்லாருக்கும் பூ கொஞ்சம் பிச்சு கொடுப்பா. அதுல
கரெக்டாக தான் சொல்ற நீயா?
அது மேலே இருக்கிற பூ வச்சுக்கோங்கம்மா.
யார் அது?
அல்ல முட்டை தூண்டு தவளோன்னு குத்துங்களே, இதுல தெரியல உங்க பொறுப்பு என்னன்னு.
அவங்களுக்கே பத்தல.
ஆ? அவங்க
கண்ணுல முட்டை அங்க வச்சுதான் நான் பார்த்தேம்மா.
தண்ணி மோட்டரா?
வைக்கும் போதுதான் கண்ணுல பார்த்தேன்.
இல்லை இல்லை,
கண்ணை மூச்சு பார்த்தா ஒரு தட்டு தான் இருக்குது.
மோட்ரு போடலல்ல?
நீ வாங்கி வாங்கி துண்டு பண்ணி அதான் காலி ஆயிட்டு இருக்குது.
சரி சரி.
காலுமே எனக்கு தெரியல என்ன குழுதுமா. சாமி சொல்லிடுற வரையும் குளிர்ல, சாமி சொல்லி குழுது. ஆத்தா மேல இருக்கிற குளிர்ல. எடுத்துட்டீங்களா? இரு நான் வர வைக்கிறேன். எல்லாரும் கேட்க அப்பா கிட்ட கொடுக்கல பாரு. எல்லாருக்கும் அவங்கவுங்க சூழ்நிலை நம்ம மொத்தத்தையும் நினைச்சுக்கோங்க. அப்படியே சுத்தின மாதிரி போட்டுடுங்க.
அவர் கேட்டுக்கோ.
அன்னைக்கு போட்ட மாதிரி மேலே கொட்டுரு, ஜாக்கெட் உள்ளெல்லாம் கொட்டுரு.
அவங்கள சுற்றி போடணும் வெளியே.
மொத்தத்தை உள்ள கொட்டிட்டு போயிடுச்சுப்பா இந்த பொண்ணை.
ஆ.
மண்ணு முன்னாடி உள்ள கொடன்னு தின்றேம்மா. நான் தான் போட்டேம்மா உள்ள.
பண்ணுங்கம்மா.
இங்கே தான் பிடிக்கணுமா? கட்டுக்குப்பா.
இப்ப இருங்க இருங்க இருங்க, நான் அம்மா வர வச்சிடறேன்.
ஆ சரிங்க
அம்மா வர வச்ச உடனே போட்டுருங்க. சுத்தி இல்லை, கொஞ்சம் மேலேயே போடுங்க. என்ன அதுக்கு ரொம்ப கீழே எல்லாம் போடாதீங்க, கொஞ்சம் மேலேயே அப்படி போடுங்க.
சரிங்க சரி
மேலே தான் போடணும்.
மேலதான் போடணும், ஆனால் தலையில மட்டும் கொட்டாதீங்க.
ம்.
சரி சரிங்க சரிங்க.
சரி சார். ஓகே.
கருப்பு கருப்பு வா வா வா.
அப்புறம்
யாரும்மா வந்துருச்சா?
நான் அங்காளி வந்துட்டேன்.
சரி
அந்த எண்ணெய் என் வழக்கில் எண்ணெய்.
சரி, வரோம் வரோம் வரோம். வரோம். காத்தடிக்குதுமா? கத்துக்கிட்டு இல்லையா?
ஆ, எண்ணெய் கம்மியாக
அந்த ஊதுபத்தி பாருமா, ஊதுபத்தி.
நிற்கிறது. வரமா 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 வரமா. ம்.
பார்த்து.
யாரும்மா வந்துருது?
நான் அங்காளி வந்து
ம், சரி போம்மா. நான் உங்கள் பேரனும் ஒரு சாமியும் வந்துட்டாங்க. எப்படியா?
முதல்
ம்.
அவனை அழிக்க செல்லடா.
ம்.
அப்பா பற்று சுமங்கலி அழிக்க செல்.
ம். சரிம்மா.
அப்பா பற்று என்
ஆ.
ஒன்றும் இல்லை.
மகன்களை அழிக்க செல்.
சரி, இங்க வா. கும்பிட்டு கையெடுத்து சாமி இப்படி நின்று கும்பிட்டு சுற்றி போடணும். ஆ. ம்.
இன்னொரு ஆள் வேணுமா?
இங்கேருந்து ஆரம்பி.
நீ வேண்டிங்க வேண்டிங்கண்ணா.
4 பேர் சீனண்ணா, 4 பேர் இருக்கோம், இன்னொரு ஆள் வேணும்ல.
லைனிங் போடு. ஆ. அது கணக்கு கரெக்டாக வரும். ம். அப்படியே நில்லு. அம்மா நீங்கள் போடுங்க.
மேலே அது வச்சுருங்க.
மேலெல்லாம் போடலாம்மா. ம், அப்படியே போடுங்க.
அண்ணா, மேலே இருக்கிறாங்களா? அவங்க வந்தால் வந்து கரெக்டாக இருக்கும்.
ம் ம். இப்படி வா, இப்படி வந்து போடு.
போட்டுரு. இந்த வா. மேலே இங்கே பிடிச்சிக்க, கீழே அப்படியே கை வச்சு.
அனைவருக்கும் அனுப்பி.
இந்த எல்லாம் கொஞ்சமாக ஃபஸ்ட் நீ
தாங்க வாங்க, தாங்க வாங்கி, நீங்கள் வாங்கி.
அப்படியே அப்படியே கையில், சும்மா வாயில் அப்படியே ஊற்று.
இன்னும் கொஞ்சம்.
கையில் நான் இது கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக எல்லாருக்கும்.
என் மகளுக்கும் வைக்க சொல்.
ஆ சரி, மகளுக்கு கொஞ்சம் வச்சுருப்போம். எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக.
ஒரு கனி கொடுத்து
அது சொட்டு.
அம்மகனை அழி.
சரி, கீழே போடணும்.
ஆ.
வாங்கிக்கோ.
மண்டியிடடா.
முட்டியம்பு பார்த்து.
கார்த்திகா
இக்கனியை உன் இல்லறத்தில்
ம்.
நீ இருக்கும் வாசப்படியில் கப்பனமாக கட்டி வையடா.
ஆ. ஆ.
கார்த்திகா.
எந்த தீங்கும் இல்லாம நன்மை வந்து சேரும்.
ஆ. ம். ஹாஸ்பிட்டல் இல்லைம்மா?
ம், ஆமாம்.
ஆம், இக்கனியை வர மாதம் வரைக்கும் இதை அகற்றக்கூடாது.
இனி வேறு பார்க்கலாம்லாமா? ஆ. ஆ.
ஒரு மாதத்துக்கு அங்கேயே இருக்கும்.
சரி.
ஆமாம் ஆமாம், வாசப்படி.
ஆம், யார் சொன்னாலும் அதை அகற்றக்கூடாது.
ம்.
ம் ம்.
அது கொஞ்சம் உன் கையில் வந்து சேரும்.
சரி.
ம்.
சரி.
சரியா. ஓகே.
சரி, கவலை.